இவங்க நடந்துக்கிறதெல்லாம் பார்க்கும்பொழுது ஃபர்ஸ்ட் எனக்கு புரியவே இல்லை. அங்க என்ன நடக்குது அப்படின்றது எனக்கு உண்மையிலேயே புரியவே இல்லை. ஏன் அமைச்சர் அன்பில் மகேஷ் அவர்கள் இப்படி விழுந்து விழுந்து சிரிக்கிறாரு? பக்கத்துல இருக்கக்கூடிய செந்தில் பாலாஜி அவர்கள் ஏன் அமைதி படத்துல வரக்கூடிய சத்யராஜ் மாதிரி கை கட்டி நிக்கிறாரு? ஒருவேளை செந்தில் பாலாஜி அவர்களுக்கு நடந்த விஷயத்தெல்லாம் சொல்லி கேலி கிண்டல் பண்ணி அமைச்சர் அன்பில் மகேஷ் அவர்கள் சிரிக்கிறாரா அப்படின்ற மாதிரியான தாட்ஸ் தான் என்னுடைய மைண்டுக்குள்ள வந்தது. அதுக்கப்புறமா தான் இந்த நியூஸ் கார்டை பார்த்தேன். நீங்களும் அதை கொஞ்சம் பாருங்க. கண்ணீர் விட்ட அமைச்சர் அன்பில் மகேஷ். கரூர் மருத்துவமனையில் உயிரிழந்தவர்களை பார்த்து கண் கலங்கிய அமைச்சர் அன்பில் மகேஷ். படிச்சு படிச்சு சொன்னேனே கண்டிஷனை ஃபாலோ பண்ணுங்கன்னு கேட்டீங்களா என அழுத அன்பில் மகேஷ். ஓஹோ, நம்முடைய அமைச்சர் அன்பில் மகேஷ் அவர்கள் அழறாரா? நான் கூட கேலி கிண்டல் பண்ணி சிரிக்கிறாருன்னு நினைச்சேங்க. அதுக்கப்புறமா ஆடியோவோட இருக்கக்கூடிய அந்த ஒரு வீடியோவை, ஃபுல் வீடியோவை நான் பார்த்தேன். அதை நீங்களும் கொஞ்சம் பார்த்துட்டு வாங்க.
படிச்சு படிச்சு சொன்னாங்க, கண்டிஷன்ஸை ஃபாலோ பண்ணுங்கடா, கண்டிஷன்ஸை ஃபாலோ பண்ணுங்கடான்னு.
எஸ், நியூஸ் கார்டில் நாம என்ன பார்த்தோமோ அதை தான் அங்க அன்பில் மகேஷ் அவர்கள் சொல்லியிருக்காரு. இதை விட இன்னொரு பயங்கரமான சம்பவம் நடந்திருக்கு. கரூர் எம்பி ஜோதிமணி இருக்காங்க இல்லையா, அவங்க இப்படிப்பட்ட ஒரு துக்க நிகழ்வை கேள்விப்பட்ட உடனே அப்படியே அழுது புரண்டு ஓடி போயிருக்காங்க. ஏர்போர்ட்ல குடு குடு குடுன்னு ஓடி போயிருக்காங்க. ஐயோ, இதை மாதிரியான ஒரு நிகழ்வு நடந்து விட்டதா, இத்தனை பேர் இறந்து போயிட்டாங்களா, ஐயோ இதெல்லாம் நான் தாங்கவே முடியலையே அப்படின்ற மாதிரிலாம் சொல்லி அழுதுகிட்டே நம்முடைய கரூர் எம்பி ஜோதிமணி அவர்கள் ஓடி போறாங்க. ஏர்போர்ட்ல ஓடி போறாங்க. சீரியஸ்லி கரூர்ல நடந்த இந்த ஒரு டிராஜடி எல்லாம் பார்க்கும்பொழுது அது விபத்து மாதிரியே தெரியல. பக்காவா பிளான் போட்டு விஜயனுடைய கரியரை, அதாவது அவருடைய பிலிம் கரியர் மற்றும் இந்த பொலிட்டிக்கல் கரியர், இது ரெண்டுத்தையுமே க்ளோஸ் பண்ணணும் அப்படின்றதுக்காக பக்காவா ஸ்கெட்ச் போட்டு பண்ண மாதிரி தான் தெரியுது. இது ஒரு சதி திட்டம் மாதிரி தான் தெரியுது.
எப்பொழுதும் எதிராசன் வடிவழகு என் இதயத் தொழுதால் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிரே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.
எனதருமை தேசியவாதிகள் அனைவருக்கும் வணக்கம். தமிழக வெற்றி கழகத்தின் தலைவரும் நடிகருமான திரு விஜய் அவர்கள் சனிக்கிழமை சனிக்கிழமை பிரச்சாரத்துக்கு கிளம்பிடுவாரு. அவர் எப்பெல்லாம் சனிக்கிழமை பிரச்சாரத்துக்கு கிளம்புவாரோ அதே நாள்ல நம்ம தமிழகத்துடைய துணை முதலமைச்சர் திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் அவர் வளர்க்கக்கூடிய செல்ல நாயான ரவுடி அப்படின்ற அந்த நாய் கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணுவாரு. அந்த பக்கம் திரு விஜய் அவர்கள் அரசியல் பிரச்சாரத்துல ஈடுபட்டு இருப்பாரு. அதே நேரத்துல இந்த பக்கம் நம்முடைய துணை முதலமைச்சர் திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் விஜய மட்டம் தட்டுற மாதிரி இது மாதிரியான விஷயங்கள் செஞ்சிட்டு இருப்பாரு. இந்த வார சனிக்கிழமை பிரச்சாரத்திற்காக நம்முடைய விஜய் அவர்கள் கரூருக்கு போயிருக்காரு. அந்த பிரச்சாரத்திற்கான அனுமதியை வாங்கும் பொழுது ஒரு 10,000 பேர் வருவாங்க அப்படின்ற மாதிரி சொல்லி தான் அனுமதி வாங்கியிருக்காங்க. இப்போ ரீசெண்டா பாத்தீங்கன்னா அந்த பிரச்சாரத்தின் பொழுது அவங்க வாங்கின அனுமதி கடிதங்கள் அது குறித்தான விஷயங்கள் எல்லாமே இப்போ வெளியே வர ஆரம்பிச்சிருக்கு. சோ இவங்க இந்த பிரச்சாரத்திற்கு ஒரு 10,000 பேர் வருவாங்கன்னு சொல்லி தான் அனுமதி வாங்கியிருக்காங்க. பட் அந்த பிரச்சாரத்திற்கு வந்த மக்களோட எண்ணிக்கை 1 லட்சத்துக்கும் மேல.
அவ்வளோ பெரிய கூட்டம் ரொம்ப ரொம்ப குறுகலான இடத்துக்குள்ள வந்ததுனாலதான் இவ்வளோ பெரிய கோரமான அசம்பாவிதங்கள் நடந்திருக்கு. பெண்கள், குழந்தைகள், வயதானவர்கள் உட்பட 40க்கும் மேற்பட்டவர்கள் உயிரிழந்து போயிருக்காங்க. இதுல இன்னும் ரொம்ப மோசமான விஷயம் என்னன்னா, அங்க தடியடி எல்லாம் நடந்திருக்கு. ஒரு சில பேர் அந்த ஒரு விஷயத்தை எப்படி குவாட் பண்ணி சொல்றாங்கன்னா, ஜாலியன் வாலாபாக் படுகொலை நடந்தது இல்லையா, அதே மாதிரியான ஒரு நிகழ்வு இங்க நடந்திருக்கு அப்படின்ற மாதிரிதான் சொல்றாங்க. கரூர்ல நடந்த இந்த சோகமான நிகழ்வுக்கு இந்தியா முழுக்க இருக்கக்கூடிய தலைவர்கள் இரங்கல்களை தெரிவிச்சிருக்காங்க. வேங்கை வயல் சம்பவம், லாக்அப் மரணங்கள், சிறுவர்கள் உயிரிழக்கிறது, பள்ளி வளாகங்கள்ல சிறுவர்கள் உயிரிழக்கிறது, அண்ணா பல்கலைக்கழக விவகாரம், அரசியல் மரணங்கள், இத மாதிரி ஏகப்பட்ட கொடூரமான நிகழ்வுகள் தமிழகத்துல நடந்திருக்கு. இதுக்கெல்லாம் ஒரு முறை கூட நம்முடைய முதலமைச்சர் திரு மு.க. ஸ்டாலின் அவர்கள் போனதே கிடையாது, தலை காட்டினதே கிடையாது. பட் அவரு இப்போ கரூர்ல நடந்த இந்த ஒரு விஷயத்திற்காக கரூருக்கு போயிருக்காரு. கள்ளச்சாராயம் குடித்து ஒரு சில பேர் உயிரிழந்து போனாங்க இல்லையா, அந்த நிகழ்வுக்கு நம்முடைய முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் போயிருந்தாரு. அதோட இப்பதான் வெளியவே வராரு. நடக்கிற இந்த நிகழ்வுகள் எல்லாமே பியூர் பாலிடிக்ஸ், பக்கா பியூர் பாலிடிக்ஸ். இந்த பாரத தேசத்துடைய குடியரசுத் தலைவர் நம்முடைய திரௌபதி முர்மு அவர்கள், இந்த பாரத தேசத்தினுடைய பிரதமர் மோடி அவர்கள், இந்த நாட்டுடைய உள்துறை அமைச்சர் திரு அமித்ஷா அவர்கள், நம்முடைய Annamalai, எதிர்கட்சி தலைவராக இருக்கக்கூடிய திரு EPS, Kamal Haasan, super star Rajinikanth உட்பட நிறைய பேர் இந்த ஒரு நிகழ்வுக்கு இரங்கல் தெரிவிச்சிருக்காங்க. எல்லாருமே தமிழ்ல இரங்கல் தெரிவிச்சிருக்காங்க. ரைட்டு, கரூர்ல நடந்த இந்த டிராஜடியான நிகழ்வை நான் இப்போதைக்கு பாஸ் பண்றேன். இப்போ சைட்ல ஒரு நியூஸ் கார்டு போடுறேன், அதை கொஞ்சம் பாருங்களேன். தடுமாறிய விஜய். இன்றைய நாமக்கல் பரப்புரையின் பொழுது பல இடங்களில் தடுமாறி தடுமாறி பேசிய தவெக தலைவர் விஜய் உரையை முடித்த பின், சாரி, நான் பேசுவதும் அங்கு ஒலிக்கும் சத்தமும் முன்பின் சற்று வித்தியாசமாக இருந்தது, அந்த ரிதமை பிடிக்க சற்று நேரமாகிவிட்டது, நன்றி என கூறி அங்கிருந்து சென்றார். முன்னதாக இன்றைய பேச்சின் பொழுது மருத்துவ வசதி அமைக்க வேண்டும், பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கும் பாதிக்கப்பட்டுள்ளனர் போன்ற பல வார்த்தைகளை சொல்ல தடுமாறினார் விஜய். இருங்க இருங்க, இன்னும் ஒண்ணு இருக்கு. சென்னை மகாணம், அதாவது மாகாணம்னு சொல்றதுக்கு பதிலாக மகாணம்னு சொல்லிட்டாராமா. பாடி திக்கப்பட்டுள்ளனர், பாதிக்கப்பட்டுள்ளனர் அப்படின்றதுக்கு பதிலாக பாடி திக்கப்பட்டுள்ளனர் அப்படின்ற மாதிரி விஜய் சொல்லியிருக்காராமா. நெக்ஸ்ட், உணர்ச்சியூற்ற மட்டும் மண்ணும் சொல்றதுக்கு மட்டும்னு சொல்லியிருக்காரு. தேர்தல் அறிக்கையில் செல்வோம், சொல்வோம்க்கு செல்வோம்னு சொல்லியிருக்காரு. அப்புறம் அமைக்கணும்ன்றதுக்கு அமைக்கணும், அப்புறம் போடப்படும் அப்படின்றதுக்கு போதப்படும், நிலையங்கள் அப்படின்னு சொல்றதுக்கு திலையங்கள், இத மாதிரி ஒரு சில விஷயங்களை அவர் மாத்தி மாத்தி பேசியிருக்கிறதா தமிழக ஊடகங்கள், மெயின் ஸ்ட்ரீம் ஊடகங்கள் இது மாதிரி செய்திகளை வெளியிட்டு இருக்கு. இப்ப தமிழகத்துல இருக்கக்கூடிய இந்த கேடுகட்ட ஊடகங்களை நோக்கி சில கேள்விகளை நாம கண்டிப்பா கேட்டே ஆகணும். விஜய் இதே மாதிரி உளறி இருக்காரு அப்படின்றத இங்க இருக்கக்கூடிய தமிழக ஊடகங்கள் நியூஸ் கார்டா போடுறாங்க. அந்த வீடியோவை கட் பண்ணி கட் பண்ணி ஷார்ட்ஸா ரீல்ஸ் எல்லாம் போடுறாங்க. இதே மாதிரி ஏகப்பட்ட இடங்கள்ல ஏகப்பட்ட முறை நம்முடைய தமிழக முதலமைச்சர் திரு மு.க. ஸ்டாலின் அவர்கள் எவ்வளவு உளறி இருப்பாரு.
அதை எல்லாத்தையுமே இந்த தமிழக ஊடகங்கள் போடுவாங்களா? இது மாதிரி நியூஸ் கார்டா, ரீல்ஸா, ஷார்ட்ஸா எல்லாம் போடுவாங்களா? ஒரு சில எடுத்துக்காட்டுகள் மட்டும் சொல்றேன். நம்முடைய தமிழக முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்கள் எந்தெந்த இடத்துல என்னென்ன மாதிரிலாம் வளர இருக்காரு அப்படின்றத நான் உங்களுக்கு கொஞ்சம் எடுத்து கொடுக்குறேன். இதெல்லாம் இந்த தமிழக ஊடகங்கள் போடுவாங்களா? போடுறதுக்கான தைரியம், வக்கு, துணிவு, முதுகெலும்பு இதெல்லாம் தமிழக ஊடகங்களுக்கு இருக்கா? ஒரு முறை நம்முடைய முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் பொது சிவில் சட்டம் கொண்டு வரப்படாது அப்படின்றதுக்கு பதிலாக பொது சிவில் சட்டம் கொண்டு வரப்படும் சொல்லியிருந்தாரு. அது குறித்தான செய்திகள் இந்த ஊடகங்கள் என்னைக்காச்சும் போட்டிருக்காங்களா? ஷேக் அலாவுதீன் அப்படின்ற ஒரு பெயருக்கு பதிலாக ஜெயகடா அப்படின்ற மாதிரி முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் சொல்லியிருந்தாரு. அது குறித்து என்னைக்காச்சும் இதை மாதிரியான நியூஸ் கார்டுகளை இவங்க போட்டிருக்காங்களா? அதே மாதிரி ஏதோ ஒரு நிகழ்வுல சகோதரி திருமலை கணவரை கண்டுபிடிக்கவும், ஆக்சுவலா அவர் ஒரு ஆண், ஓகேங்களா? அவர் கேட்டது கறவை மாடு. இதுக்கு பதிலாக நம்முடைய ஸ்டாலின் அவர்கள் அங்க என்ன சொல்லியிருந்தாரு? சகோதரி திருமலை கணவரை கண்டுபிடிக்கவும் அப்படின்ற மாதிரி மாத்தி சொல்லியிருந்தாரு. அப்புறம் ஒரு முறை ஆளுங்கட்சியான அதிமுகன்னு சொல்லியிருந்தாரு. அப்புறம் ஜனவரி 25ஆம் தேதி குடியரசு நாள், ஜனவரி 15ஆம் தேதி சுதந்திர நாள், இது மாதிரிலாம் சொல்லியிருந்தாரு. அப்புறம் 63,124,000 அப்படின்ற மாதிரி புதுவிதமான ஒரு எண்ணம் சொல்லியிருந்தாரு. அப்புறம் my dear brother Rajiv Gandhi அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாரு. ராகுல் காந்திக்கு பதிலாக ராஜீவ் காந்தின்னு சொல்லியிருந்தாரு. அதுவும் இப்போ ரீசெண்டா சொல்லியிருந்தாரு. அதுக்கப்புறம் நம்முடைய ஸ்டாலின் அவர்கள் எதிர்கட்சி தலைவராக இருக்கும் பொழுது நான் ஜப்பான் நாட்டின் துணை முதலமைச்சராக இருந்த பொழுது அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பாரு. ஜப்பான் நாட்டினுடைய துணை முதலமைச்சராக இருந்த பொழுது அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பாரு. அதெல்லாம் என்னைக்காச்சும் இந்த தமிழக ஊடகங்கள் போட்டிருக்காங்களா? இன்னும் இருக்கு, இன்னும் இருக்கு, நிறைய இருக்கு. இது வெளிவிட்டா விழா மட்டுமல்ல, தமிழக முதலமைச்சராக நாராயணசாமி அவர்களை தேர்ந்தெடுத்தோம், அமைச்சர் வேலுமதி, பல்வி கல்வி அமைச்சர் வெளியிடப்பட்ட டிண்டர் அப்படின்ற மாதிரி ஏகப்பட்ட இடங்கள்ல ஏகப்பட்ட முறை தமிழக முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்கள் வளரி இருக்காரு. இது குறித்தெல்லாம் என்னைக்காச்சும் இந்த தமிழக ஊடகங்கள் செய்தியாவோ நியூஸ் கார்டாவோ இல்லைன்னா அந்த வீடியோவை கட் பண்ணி ஷார்ட்ஸா ரீல்ஸா எல்லாம் போட்டிருக்காங்களா? ஒரு அரசியல் கட்சி தலைவருக்கு சரியா பேச தெரியல அப்படிங்கறதெல்லாம் குற்றமே கிடையாது. இது மாதிரி அரசியல் மேடைகள்ல இந்த அரசியல் கட்சி தலைவர்கள் பேசும்பொழுது ஒரு சில வார்த்தைகளுடைய ப்ரொனன்சியேஷன் தப்பா இருக்கும். அதெல்லாம் நார்மல் தான், ரொம்ப ரொம்ப சாதாரணம் தான். இந்த ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் வச்சுக்கிட்டு அவர் சரியான அரசியல் கட்சி தலைவர் கிடையாது, அவருக்கு பேசவே தெரியல, அவர் எப்படி ஆட்சி செய்வாரு அப்படின்ற மாதிரிலாம் சொல்லவே கூடாது. விஜய் பேசின இந்த விஷயங்களை, விஜய் இப்படி வளர இருக்கார் இல்லையா, இந்த ஒரு விஷயத்தை நீங்க மக்கள் கிட்ட கருத்தா கொண்டு போயிருக்கலாம். ஆனா இது மாதிரி கேலி கிண்டல் பண்றதெல்லாம் ரொம்ப ரொம்ப ஒஸ்ட். பாருங்க விஜய் எப்படி வளர இருக்காரு, பாருங்க விஜய்க்கு பேசவே தெரியல, பாருங்க விஜய் எப்படி எல்லாம் மல்லு கட்டுறாரு அப்படின்ற மாதிரிலாம் நீங்க பேசுறீங்க இல்லையா, இது எவ்வளவு கேவலம் தெரியுமா? நீங்க எங்களுடைய ஊபிஸ்கள் பண்றாங்க இல்லையா, அந்த வேலையை விட மோசமா பண்ணிட்டு இருக்கீங்க. நீங்க எல்லாம் ஊடகவாதிகள் அப்படின்றத மறந்துவிட்டு முழு நேர கொத்தடிமையாவே மாறி போயிருக்கீங்க. இந்த லட்சணத்துல இதுங்களா ஊடகங்கள் வேற, ஊடகவாதிகள் வேற, இதுங்கதான் இது மாதிரி அயோக்கியத்தனமான காரியங்கள் செய்யறது. விஜய் அவர்கள் வளர இருக்காருன்னா அதை விட மோசமா பல இடங்கள்ல நம்முடைய முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் பேசியிருக்காரு, நிறைய வார்த்தைகள் தப்பு தப்பா பேசியிருக்காரு. அதெல்லாம் என்னைக்காச்சும் இந்த ஊடகங்கள் செய்தியா போட்டிருக்காங்களா? அதெல்லாம் ஒரு பெரிய செய்தியா இவங்க மாத்திருக்காங்களா? கிடைக்கிற கேப்ல எல்லாம் திமுகவுக்கு முட்டு கொடுக்க மட்டும்தான் இந்த தமிழக ஊடகங்கள் பாக்கதே தவிர உண்மையான செய்திகளை மக்களிடத்துல கொண்டு போய் சேர்க்கணும் அப்படின்ற மாதிரி இவங்க இல்லவே இல்லை. அது மாதிரியான வேலைகளை இவங்க பாக்குறதே கிடையாது. இந்த கரூர் டிராஜடி குறித்து நம்முடைய அண்ணாமலை அவர்கள் சொன்ன சில விஷயங்கள் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அண்ணாமலை அவர்கள் சொன்ன அந்த ஒரு விஷயத்தை இங்க சைட்ல போடுறேன், தயவு செய்து பாருங்க. கரூரில் தவெக தலைவர் திரு விஜய் அவர்கள் கலந்து கொண்ட கூட்டத்தில் கூட்ட நெரிசலில் குழந்தைகள் உட்பட சுமார் 40 பேர் உயிரிழந்திருப்பதாக வந்துள்ள செய்தி மிகவும் அதிர்ச்சியும் வருத்தமும் அளிக்கிறது. பலர் காயமடைந்து மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். அனைவருக்கும் உரிய சிகிச்சை அளிக்க வேண்டும் என்று தமிழக அரசை கேட்டுக்கொள்கிறேன். உயிரிழந்தவர்கள் குடும்பத்தினருக்கு ஆழ்ந்த இரங்கல்களை தெரிவித்துக் கொள்கிறேன். ஒரு அரசியல் கட்சியின் கூட்டத்திற்கு எத்தனை பேர் வருவார்கள் என்பதை முறையாக கணக்கிட்டு அதற்கேற்ப இடத்தை தேர்ந்தெடுத்து கொடுப்பதும், கூட்டத்திற்கு வரும் பொதுமக்கள் பாதுகாப்புக்கு தேவையான அளவு காவல்துறையினரை பணியமர்த்துவதும் காவல்துறையின் பொறுப்பு. திரு விஜய் அவர்கள் கூட்டத்தில் மின்சாரம் தடை செய்யப்பட்டதாகவும் தகவல்கள் வருகின்றன. இத்தனை கவனக்குறைவாக தமிழக அரசும் காவல்துறையும் செயல்பட்டிருப்பது கடும் கண்டனத்திற்குரியது. திமுகவினர் நடத்தும் கூட்டங்களுக்கு அந்த மாவட்டத்தின் மொத்த காவல்துறையினரையும் அனுப்பி பாதுகாப்பு கொடுக்கும் திமுக அரசு எதிர்கட்சிகள் நடத்தும் கூட்டங்களில் போதிய பாதுகாப்பு ஏற்பாடுகளை செய்யாமல் இருப்பது வழக்கமாகி இருக்கிறது. உடனடியாக உயிரிழந்தவர்கள் குடும்பங்களுக்கு உரிய இழப்பீடு வழங்க வேண்டும் என்றும், போதிய பாதுகாப்பு ஏற்பாடுகள் செய்யப்படாததால் இந்த விபத்து நடந்ததா என்பது குறித்தும் மின்சாரம் தடைப்பட்டது குறித்தும் முழு விசாரணை நடத்தி கடும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் திமுக அரசை வலியுறுத்துகிறேன் அப்படின்ற மாதிரி அண்ணாமலை சொல்லியிருக்காரு. அண்ணாமலை அவர்கள் சொன்ன இந்த ஒரு கருத்தை பார்த்து நிறைய பேர் என்ன சொல்லுவாங்கன்னா, அவருக்கு திமுகனா கண்டா பிடிக்காது, திமுக மீது இருக்கக்கூடிய காழ்ப்புணர்ச்சியின் காரணமாக அவர் இது மாதிரிலாம் பேசுறாரு அப்படின்ற மாதிரிலாம் சொல்லுவாங்க. பட் அது உண்மை கிடையாது. அண்ணாமலை என் மண் என் மக்கள் யாத்திரை நடத்தியிருந்தார் இல்லையா, அந்த நேரத்துல இதை விட மோசமான சம்பவங்கள்லாம் செஞ்சிருக்காங்க. இது திமுகவுடைய மட்டமான மகா மட்டமான சீப் பாலிடிக்ஸ். இத மாதிரியான விஷயங்களை இந்த திமுக அந்த காலத்துல இருந்து இப்ப வரைக்கும் செஞ்சிட்டு இருக்கு. திரு விஜய் அவர்கள் கரூர்ல இது மாதிரியான பிரச்சாரங்கள் செய்ய போறாரு அப்படின்ற மாதிரியான செய்திகள் வந்தது இல்லையா, அதே நேரத்துல அந்த செய்திகள் கூடவே திமுகவின் தில்லாலங்கடி அரசியலும் வெளியே வந்தது. அந்த நேரத்துல அதை பத்தி பெருசா யாரும் பேசவே இல்லை. பட் இப்போ அந்த செய்திகளை சொன்ன விஷயங்கள் தான் கரூர்ல நடந்திருக்கு. நேதாஜின்னு ஒரு யூடியூப் சேனல் இருக்குங்க. அதுல முன்னாள் காவல்துறை அதிகாரி தொடர்ந்து நிறைய விஷயங்கள் பேசிட்டே இருப்பாரு. அவரு இந்த ஒரு நிகழ்வு குறித்து ரொம்ப முக்கியமான ஒரு விஷயத்த பேசியிருப்பாரு. அதை மட்டும் கொஞ்சம் பாத்துட்டு வாங்களேன்.
ஸ்டாலின் சொல்லிட்டாரு, ஏப்பா திருச்சியை வந்து அடக்குன்னு சொன்னோம், நம்ம KN Nehru ஒன்றுக்கு லாயக்கில்லை, அன்பில் மகேஷ் இவங்க 3 பேர் இருந்து சிவா திருச்சி சிவா ஒன்றுமே நடக்கலை, பெரிய கூட்டத்தை கூட்டிட்டாங்க. அடுத்து நாகப்பட்டினம் திருவாரூர் அந்த மாவட்ட செயலாளருக்கும் சொன்னேன், அங்கேயும் பெரிய கூட்டத்தை கூட விட்டாங்க. நீ வந்து கரூரில் கூட்டத்தையே நாளைக்கு வரக்கூடிய விஜய் வரக்கூடியதுக்கு கூட்டமே இருக்கக்கூடாது. ஸோ கூட்டத்தை குறை, எத்தனை கோடி நானும் செலவு பண்ணுன்னு ஆர்டர் கொடுத்துட்டாரு. அதனால் இப்போ செந்தில் பாலாஜி, நம்ம யூரின் செந்தில் பாலாஜி என்ன பண்ணிட்டாரு, என்னடா எப்படிடா அதை பண்ணலாம் அப்படின்னு சொல்லி டேக் டைவர்ஷன் டெக்னிக். அது என்னென்னா, ரொம்ப பேர் இந்த விவேக், மறைந்த நடிகர் விவேக் காமெடியில் நடிச்சிருப்பார் விஜய் படத்தில். அதாவது அவங்க போகும்போது டிராஃபிக் போலீஸ் ஒவ்வொரு இடத்துலையும் உள்ளே விட மாட்டான். கேட்டால் முக்கியமான விஐபி வர்றாரியா, டேக் டைவர்ஷன். இந்த பக்கம் போவான், குழி தோண்டி வச்சிருக்கியா, டேக் டைவர்ஷன் அப்படின்னு திருப்பி விடுவான். அவங்க இடம் தெரியாமல் திருப்பதிக்கு போயிடுவாங்க. இது அந்த படத்தில் வந்து ஜோக். அதை அப்படியே நம்ம யூரின் பாலாஜி, எதுவும் செந்தில் பாலாஜி எடுத்து டேக் டைவர்ஷனுங்கிற டெக்னிக்கை விருக்கு விஜய் வராரு, இதுக்கு யூஸ் பண்ணுவோன்னு முடிவு பண்ணிட்டாங்க. இப்போ முடிவு பண்ணிட்டு என்ன பண்ணியிருக்காங்கன்னு கேட்டிங்கன்னா, நாளை அவர் வர்றதுக்கு முன்னாடி டிராஃபிக் போலீஸை பூரா அவங்களுக்கு அனுமதி கொடுத்துட்டாங்க. பெரிய அதிசயம், முன்னாடி அனுமதி கொடுக்க மாட்டாங்க, இப்போ அனுமதி கொடுத்துட்டாங்க. செந்தில் பாலாஜி சொல்லிட்டார், இந்த இடத்துல அனுமதி கொடுங்க, இந்த ரூட்டுக்கு வர்ற அத்தனை வண்டியை நான் டேக் டைவர்ஷன் போட்டு திருப்பி அனுப்பிடுறேன், எவன் கூடுறான்னு பார்க்குறேன்னு சொல்லியிருக்கார் ஸ்டாலின்ட்ட. ரெண்டு பேரும் சேர்ந்து இப்போ என்ன பண்ணுறாங்கன்னா, டேக் டைவர்ஷன், நாளைக்கு இப்போ வராருல விஜய், அவருக்கு பார்க்க வரும் ரசிகர்கள் கூட்டத்தை பூரா 2 வீலர் இது 4 வீலர் உள்ளே விடக்கூடாது. எங்கே அனுமதி கொடுத்தாங்களோ அந்த இடத்துக்குள்ளே வர விடக்கூடாது. டேக் டைவர்ஷன், இது உள்ளே போக முடியாதுப்பா, அந்த பக்கம் போ, அந்த பக்கம் போன்னு அந்த பகுதியை சுற்றி அப்படியே இது போட்டாங்க, வலை போட்டாங்க, வளையம் போட்டாங்க, உள்ளே போக முடியாது. இப்போ இதுக்கு முன்னாடி திருச்சியில் வந்த கூட்டம், திருவாரூரில் வந்த கூட்டம், நாகப்பட்டினத்தில் வந்த கூட்டம், இதுக்கு வரக்கூடாது கரூருக்கு அப்படிங்கிறதுக்காக காவல்துறையை கையில் வச்சுக்கிட்டு நாளைக்கு வரக்கூடிய விஜய் ரசிகர்கள் அத்தனை பேருக்கும் கட்டுப்பாடை விதித்து விட்டார்கள். அதனால் நான் என்ன சொல்கிறேன்னு கேட்டிங்கன்னா, விஜய் ரசிகர்கள்லாம் நாளைக்கு என்ன பண்ணுங்க, வண்டியை வீட்டில் வச்சுட்டு இல்லை எங்கேயாச்சும் வச்சுட்டு நடந்தோ பஸ்ஸுலேயோ வந்து அவ்வளோ பேர் நடந்து வந்து அந்த ஊர்வலத்தை, அந்த விஜய் மீட்டிங் எங்கே நடக்குதோ கூட்டம், அங்கே நடந்து வந்து பாருங்கள். நடந்து வந்தாங்கன்னா டேக் டைவர்ஷன் டெக்னிக்கெல்லாம் உங்களுக்கு ஒன்றும் தெரியாது. அதனால் எல்லோரும் நடந்து வாருங்கள். விஜய் ரசிகர்கள் சொல்ல எல்லாம் நடந்து வா, வண்டி எல்லாத்தையும் விட்டுட்டு வா. இல்லை வண்டியை விடாமல் டேக் டைவர்ஷன் சொன்னால் அங்கேயே வண்டி நிறுத்தி பூட்டிட்டு வந்துடு. போலீஸ்காரன் என்ன பண்ணுறான்னு பார்க்கலாம். உடனடியாக இதை செய்யுங்கள், இல்லாவிட்டால் நாளைக்கு கரூரில் மிகப்பெரிய கூட்டத்தை கூட்டாத அளவிற்கு தடை போட்டிருக்கிறார் நம்ம யூரின் செந்தில் பாலாஜி.
சோ நடந்த இந்த நிகழ்வுகள்லாம் வச்சு பார்க்கும்பொழுது திமுக அவங்களுடைய அரசியலை ஆரம்பிச்சிருக்காங்க, அப்பவே ஆரம்பிச்சிருக்காங்க. இவங்க ரொம்ப நாளாவே எதிர்பார்த்துட்டே இருக்காங்க, இது மாதிரி விஜய் பிரச்சாரங்கள்ல அந்த கூட்டங்கள்ல ஏதாச்சும் அசம்பாவிதங்கள் நடக்குமா, யாராச்சும் இறந்து போவாங்களா, அதை வச்சு ஏதாச்சும் அரசியல் பண்ணலாமா, பின்ன அரசியல் பண்ணலாமா அப்படின்ற மாதிரி எதிர்பார்த்துட்டு காத்துட்டு இருந்தாங்க. அவங்களுக்கெல்லாம் ஏத்த மாதிரி லட்டு மாதிரி இந்த ஒரு விஷயமானது நடந்திருக்கு.
என்ன நாங்க பெருசா கேட்டுவிட்டோம்?
மக்கள் வந்து நிம்மதியா ஃப்ரீயா நின்னு பாக்குறதுக்கு ஒரு இடம், அதை நாங்க தேர்வு செஞ்சு அதுக்கு பர்மிஷன் கேக்குறோம். ஆனா நீங்க என்ன பண்றீங்க? அந்த இடத்தையெல்லாம் விட்டுட்டு நெருக்கடியோட, மக்கள் நெருக்கடியோட எங்கெல்லாம் நிப்பாங்களோ அந்த இடமா பார்த்து செலக்ட் பண்ணி தரீங்க. உங்க எண்ணம் தான் என்ன சார்?
ஜனநாயகத்தை விரும்பாத திமுக, நேர்மையான அரசியலை விரும்பாத திமுக, இத மாதிரிதான் எதிர்கருத்துக்களை எதிர்கொள்ள முடியாம மட்டமான அரசியல்ல ஈடுபடுறாங்க. இப்ப பாருங்க, அந்த ஒரு மோசமான அரசியல்ல அப்பாவி பொதுமக்களும் குழந்தைகளும் இறந்து போயிருக்காங்க. இறுதியாக இந்த கொடூர சோக நிகழ்வுக்கு காரணம் ஸ்டாலினோ, விஜயோ, திமுகவோ, அதிமுகவோ, பாஜகவோ, அன்பில் மகேஷோ, செந்தில் பாலாஜியோ இவங்கெல்லாம் காரணமே கிடையாது. இதுக்கெல்லாம் காரணம் இங்க இருக்கக்கூடிய தற்குறி மக்கள் தான். ஒரு அரசியல் பிரச்சாரம் நடக்குதுன்னா அங்க எவ்வளவு கூட்டம் வரும் அப்படின்றது எல்லாருக்குமே நல்லாவே தெரியும். அதிலும் விஜய் மாதிரி ஒரு பிலிம் ஸ்டார் பொலிட்டீஷியனா மாறி தேர்தல் பிரச்சாரத்துல இது மாதிரி பப்ளிக் பிளேசஸ்ல வரும்பொழுது கண்டிப்பா அவரை பாக்குறதுக்காக அவருடைய கட்சி தொண்டர்கள் மட்டும் கிடையாது, பொதுமக்களும் அங்க நிறைய பேர் வருவாங்க. அவ்வளவு கூட்டம் வரும்ன்றது தெரிஞ்சும் ஏன் இவங்க எல்லாம் வயசானவங்களை கூட்டிட்டு போகணும், ஏன் குழந்தைகளை கூட்டிட்டு போகணும்? ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் எப்படிங்க ஒரு நடிகர் பின்னாடி இவ்வளவு பேர் போறீங்க? ஒரு நடிகரால மட்டும்தான் இந்த நாட்டை காப்பாற்ற முடியும்னு ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நீங்க எப்படி நினைக்கிறீங்க? கொஞ்சம் கூட காமன் சென்ஸே இல்லாத தலைமுறைகளை தான் இந்த திராவிட அரசியல் கட்சிகள் உருவாக்கி வச்சிருக்கு. தமிழகத்துல அப்பேற்பட்ட தலைமுறைகளை தான் உருவாக்கி வச்சிருக்கு. இந்த சோகமான நிகழ்வுக்கு முழுக்க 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 காரணம் இங்க படிச்சிருக்கக்கூடிய, நல்லா படிச்சிருக்கக்கூடிய தற்குறி கூட்டம் தான். இந்த மக்கள் எவ்வளவு பட்டாலும் அவங்களுக்கு புத்திங்கிறது வரவே வராதுங்க. ஒரு விஷயத்த கொஞ்சம் நல்லா புரிஞ்சுக்கோங்க. திமுக பயங்கரமான இன்செக்யூரிட்டியில இருக்காங்க, ஓகேங்களா? பயங்கரமான இன்செக்யூரிட்டியில இருக்காங்க. அவங்களுக்கு எதிராக யாரும் புதுசா அரசியல் கட்சி தலைவர்கள் பெருசா வளர்ந்துடக்கூடாது அப்படின்ற மாதிரி தான் நினைப்பாங்க. சோ யாராச்சும் அது மாதிரி வளர்ந்து வராங்கன்னா அவங்கள அழிக்க தான் அவங்க பார்ப்பாங்க. அண்ட் இந்த இடத்துல நம்ம காவல்துறையை கூட குற்றம் சாட்ட முடியாது. ஏன்னா அவங்களும் மனுஷங்க தானே, எவ்வளவுதான் அவங்களும் போராடுவாங்க. பாதிக்கப்படுற மக்களை பறந்து பறந்து காப்பாத்துறதுக்கு அவங்களுக்கு என்ன சூப்பர் பவர்ஸா இருக்கு? இல்ல, என்ன மாதிரி உங்களை மாதிரி அவங்களும் சாதாரண மனுஷங்க தான். ஒரு சின்ன பிளேஸ்ல இவ்வளவு கூட்டம் வந்ததுன்னா கண்டிப்பா அங்க அசம்பாவிதங்கள் நடக்கும். யார் என்ன ட்ரை பண்ணாலும் அதெல்லாம் தடுக்கவே முடியாது. இந்த நிகழ்வுக்கு இவங்க தான் காரணம் அப்படின்ற மாதிரிலாம் சுட்டி காட்டி பேச முடியாது. இப்படிப்பட்ட ஒரு நிகழ்வு நடக்கிறதுக்கு பல காரணிகள் இருக்கு. அந்த காரணிகள் எல்லாமே சேர்ந்துதான் இப்படிப்பட்ட ஒரு நிகழ்வே நடந்திருக்கு. இதுவே கடைசியா இருக்கட்டும். இதுக்கப்புறமாச்சும் தயவு செய்து கொஞ்சம் கவனமா இருங்க. இது மாதிரியான அரசியல் பிரச்சாரத்துக்கு குழந்தைகளை, வயசானவங்களை எல்லாம் கூட்டிட்டு வராதீங்க. டிசம்பர் மாசம் வரும்பொழுது இதை விட மோசமான நிகழ்வுகள்லாம் கண்டிப்பா நடக்கும். அரசியல் ரீதியாகவும் சரி, மற்ற ரீதியிலும் சரி, இது மாதிரியான கொடூரமான நிகழ்வுகள் கண்டிப்பா நடக்கும். முக்கியமா திமுக எதிர்கட்சிகள் செயல்படாம இருக்கிறதுக்கு என்னென்னலாம் பண்ண முடியுமோ அது எல்லாத்தையுமே பண்ணுவாங்க. எல்லாத்துக்குமே எல்லா கட்சிக்காரர்களும் தயாரா இருங்க. இந்த ஒரு நிகழ்வு இப்ப நடந்திருக்கு இல்லையா, இது பயங்கரமான பேக் ஃபயர் தவெகவுக்கு கொடுத்திருக்கும், கண்டிப்பா விஜய் அவர்களுக்கு கொடுத்திருக்கும். மென்டலி அவர் பயங்கரமா டிஸ்டர்ப் ஆயிருப்பாரு. சோ அலைன்ஸ் அப்படின்றது இவ்வளவு நாள் அவர் பெருசா பேசாம இருந்தாரு. இதுக்கப்புறமா அலைன்ஸ் குறித்தான விஷயங்கள் அவர் பேச ஆரம்பிப்பாருன்னு தான் நினைக்கிறேன். கண்டிப்பா அவர் என்டிஏக்குள்ள வருவதற்கான வாய்ப்பு இருக்கு, நிறையவே இருக்கு. ஏன்னா திமுக அந்த அளவு டேமேஜ் பண்ணியிருக்காங்க. கண்டிப்பா இதை விட மோசமா டேமேஜ் பண்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இந்த ஒரு விஷயத்தை வச்சுக்கிட்டு இந்த மாசம் ஃபுல்லா ஓட்டுவாங்க. நீங்க வேணா பாருங்க, அக்டோபர் மாசம் ஃபுல்லா இதை வச்சே ஓட்டுவாங்க பாருங்க. போதா குறைக்கு அவங்க கையில ஏகப்பட்ட இன்ஃபுளுசர்ஸ் இருக்காங்க, நிறைய யூடியூப் சேனல்ஸ் வச்சிருக்கிற இன்ஃபுளுசர்ஸ் இருக்காங்க, ஊடகங்கள் இருக்கு. இதெல்லாம் போதாதா? தவெக பற்றியும் விஜய் அவர்களை பற்றியும் பல அவதூறுகளை பரப்புறதுக்கு இது போதாதா? கடைசியாக நடிகரும் ரேசருமான திரு அஜித் அவர்கள் ஒரு விஷயத்த பேசியிருந்தாரு. அதை நான் உங்களுக்கு இப்ப போட்டு காட்டுறேன். அதை பார்த்துட்டு இந்த வீடியோ நாம முடிச்சுக்கலாம். இந்த ஒரு விஷயத்த திரு அஜித் அவர்கள் ஜனவரி மாசம், இந்த வருஷம் ஜனவரி மாசம் பேசியிருப்பாரு. அந்த வீடியோ மட்டும் கொஞ்சம் பார்த்துட்டு போங்களேன்.
சொல்ல வேண்டிய விஷயம், நான் சொல்ல போற விஷயம் ஒண்ணே ஒண்ணுதான். நீங்க எல்லாரும் சந்தோஷமா, ஆரோக்கியமா, மன நிம்மதியோட வாழ நான் கடவுளை வேண்டிக்கிறேன். அண்ட் ஃபேமிலியை பாருங்க, உங்க குடும்பத்தை பாருங்க. Don't waste time. நல்லா படிங்க. வேலைக்கு போறவங்க கடுமையா உழைச்சு வேலை பாருங்க. Work hard, play hard. நமக்கு பிடிச்ச விஷயத்துல வந்து நாங்க கலந்துக்கிறப்ப வெற்றி அடைஞ்சா ஒரு நல்ல விஷயம்தான். But if you don't achieve success, சோர்ந்து போயிடாதீங்க. Competition is more important. Will power, dedication, அதை விட்டு கொடுக்காதீங்க. And love you all, love you all unconditional. Thank you.
Vande Mataram, Vande Mataram.